நான் அறிவேன். என் தங்கமே, நீ ஆரோக்கியமாக எனது அருளும் ஆசையும் பெற்று நீ சந்தோஷமாக வாழப்போகின்றாய். என்னுடைய அற்புதங்கள் உன் வீட்டில் நடக்கப் போகின்றது. உன்னை காக்க வேண்டியது என்னுடைய கடமை. கலங்காமல் உன் கடமைகளை நீ செய்து கொண்டே இரு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். தினமும் எதையோ தேடி ஓடிக்கொண்டே இருக்கிறீரே. ஏகப்பட்ட கெடுபிடிகள், நித்தம் ஒரு போராட்டம். ஒரு நாள் நிச்சயம் விடும் என்று காத்திருந்தீர்கள் அல்லவா? அந்த ஒரு நாள் விடிய போகின்றது உனக்காக. அந்த நாள் இன்றாக கூட இருக்கலாம். அப்பா, நான் செய்த தவறை நான் உணர்ந்து விட்டேன். தயவு செய்து என்னை இதிலிருந்து விடுவித்து எனது கர்மாக்களை எல்லாம் அடியோடு ஒழித்து என்னை காப்பாற்றுங்கள் என்று என்னிடம் வந்தீர்கள் அல்லவா? தங்கமே, உங்கள் போராட்டங்கள் எல்லாம் எனக்கு தெரியாது என்று நினைத்து கொண்டிருக்கின்றாயா? எப்போது நீங்கள் என்னை குருவாக ஏற்றுக்கொண்டீர்களோ, எப்போது எனது நாமத்தை உங்கள்